வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். இன்றும் நிறைய செய்திகளை தாங்கி வருகின்றது Kuwait tamil செய்திகள். நேற்றைய செய்திகள் எப்படி இருந்தது கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நேற்றைய செய்திகள் பார்வையிட தவறியவர்கள் எமது வாட்ஸ்அப் குரூப்பினூடாக சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். இன்றைய செய்தியில் முதலாவதாக ஒரு விமான சேவை பற்றிய விசேட விலைக்கிழிவு தொடர்பான செய்தியை பார்த்துவிட்டு ஏனைய செய்திகளுக்கு சென்று விடுவோம். 129 திர்ஹமிலிருந்து விமான கட்டணம் அதிரடி விற்பனையை அறிவித்திருக்கும் ஏர் அரேபியா. அமீரகத்தில் வசிப்பவர்கள் பலிமான விமான கட்டணத்தில் பயணம் செய்வதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் தள்ளுபடி விலையில் விமான முன்பதிவு செய்வதற்கு இது சரியான நேரம். ஐக்கிய அரபு அமீரகத்தின் சார்ஜா எமிரேட் தளமாக கொண்டு இயங்கும் ஏர் அரேபிய விமானம் பயணிச்சிக்கு சூப்பர் சீட் விற்பனையை தொடங்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் ஏர் அரேபிய நிறுவனம் அதன் முழு நெட்வொர்க்கிலும் சுமார் 5 லட்சம் இருக்கைகளை 129 திர்ஹம் தள்ளுபடி செய்யப்பட்ட கட்டணங்களில் வழங்குகின்றார்கள். இந்த மாபெரும் விற்பனை பிப்ரவரி 17ஆம் தேதி தொடங்கி மார்ச் 2 வரை நீடிக்கும். செப்டம்பர் 1 தொடக்கம் 2026ஆம் ஆண்டு மார்ச் 28க்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் உங்களுடைய டிக்கெட் டேட்டுகளை தீர்மானித்துக் கொள்ளலாம், பயணம் செய்ய நேரங்களை தீர்மானித்துக் கொள்ளலாம். ஆகவே மேலும் விவரங்கள் தேவை என்றால் arabia.com என்ற வலைத்தளத்தில் சென்று மேலும் விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவை என்றால் அந்த லிங்கை கேளுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் அல்லது கொமெண்டில் தருகின்றேன். இது ஏர் அரேபியாவின் அதிரடி மலிவு விற்பனை தொடர்பான தகவலை சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட 5 லட்சம் டிக்கெட் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. குவைத்தில் இரத்த பணம் கிட்டத்தட்ட 20,000 தினார்களாக உயர்த்தியுள்ளனர். சட்ட அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கின்றனர். ஆகவே இந்த இரத்த பணம் என்னத்துக்காக கொடுக்கப்படுகின்றது என்ற விடயங்கள் குவைத்தில் வசிப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த பணமானது தற்சமயம் 20,000 தினாரினால் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் ஸ்கேம் இன்டர்நெட் முறைகேடு காரணமாக கிட்டத்தட்ட 17,000 தினார்களை வெளிநாட்டு தொழிலாளிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர் அல்லது 17,000 தினார்களை வெளிநாட்டு தொழிலாளர்கள் இழந்துள்ளனர். குவைத்தில் இருக்கும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த தொழிலாளி தன்னிடம் 17,000 தினார் மோசடி செய்த அடிப்படையில் புகார் வழங்கியிருக்கின்றார் காவல் நிலையத்தில்.
நிறுவன தலைமையகத்தில் நடைபெற்ற வருடாந்த தணிக்கையின் போது பணம் இழந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து நிறுவன உரிமையாளர் பிரதிநிதி போலீசில் புகார் கொடுத்துள்ளார். சந்தேக நபரை தேடும் விசாரணை போலீசார் ஆரம்பித்திருப்பதுடன் அவர் தங்கள் மொபைல் போன்களை அணைத்து விட்டதாகவும் அவர்கள் வசிக்கும் இடத்தை வெளியிடவில்லை என்றும் அதிகாரிகள் தெளிவூட்டலை வழங்குகின்றனர். இந்த ஆராய்ச்சி சவாலாக இருப்பதாகவும் பணம் எப்படி தொலைந்தது மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர் பற்றிய கூடுதல் விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்றும் போலீசார் துரித விசாரணையை நடத்தி வருகின்றனர். குவைத்தில் வழக்கில் மேல்முறையீட்டுக்கான யாமீன் தொகை அதிகரிப்பு. குவைத்தில் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்ட நிலையில் டெபாசிட் தொகை அதிகரிக்கப்பட்டிருப்பதுடன் மாவட்ட மற்றும் பொது நீதிமன்றங்களுக்கு எதிராக மேல்முறையீடுகளுக்கு 250 தினார்களும் மேன்முறையீட்டு நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீடுகளுக்கு 500 தினார்களும் தகராறின் மதிப்பு 30,000 தினார்களின் மேல் இருந்தால் மதிப்பை நிர்ணயிக்க முடியாத வழக்குகள் மட்டுமே உச்ச நீதிமன்றத்தில் நேரடியாக மேன்முறையீடு செய்ய முடியும் என்று சுப்ரீம் கோர்ட் செல்லும் சிறிய வழக்குகளின் நேர விரயத்தை தவிர்ப்பது இந்த அமைப்பின் நோக்கம் என்றும் சொல்லப்படுகிறது. குவைத்தில் நடந்த ஒரு வழக்கொன்றில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2 எகிப்தியர்களும் ஒரு சீனரும் கைது செய்யப்பட்டனர். 20 நிறுவனங்களைச் சேர்ந்த 232 தொழில் அதிபர்களை வைத்து குவைத்துக்கு அழைத்து வந்ததன் அடிப்படையில் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் 500 தொடக்கம் 1200 தினார் வரை வசூலித்துள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மேல் நடவடிக்கைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் மீது மனித கடத்தல், ஆள்கடத்தல் ஆகியவை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பாரதூரமான குற்றங்கள் என்றும் மீறோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போதைய சட்டத்தின் அடிப்படையில் மனித கடத்தலுக்கு 3 தொடக்கம் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை. இதே நேரத்தில் 5000 தொடக்கம் 10,000 தினார் வரை அபராதம் விதிக்கப்படும். குவைத்தில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். கிரிக்கெட் போட்டி நடந்து முடிந்த நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அவருக்கு எமது ஊடகம் சார்பான ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். லூலு குழுமம் குவைத்தில் இருக்கும் ஊழியர்களுக்கான விரிவான மருத்துவ முகாமை நடத்தியிருக்கின்றனர். லூலு ஹைப்பர் மார்க்கெட் குவைத், இந்திய மருத்துவர்கள் மன்றம் குவைத் மற்றும் குவைத் இந்திய செவிலியர் கூட்டமைப்பு ஆகியவற்றுடன் இணைந்து பிராந்திய அலுவலகத்தில் தனது ஊழியர்களுக்காக ஒரு மிகப்பெரிய அளவிலான மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து இந்த முன்முயற்சியானது பல மருத்துவ சிறப்புகளில் அத்தியாவசிய சுகாதார பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்குவதன் மூலம் ஊழியர்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதையும் பிரதான நோக்கமாக கொண்டனர். முகாமில் பொது மருத்துவம், இருதயவியல், கதிர்வீக்கவியல், மகப்பேற்று மருத்துவம், ENT மற்றும் உடல் மருத்துவம், எலும்பியல், பொது அறுவை சிகிச்சை, கண் மருத்துவம், புற்றுநோயியல் உட்பட 10க்கும் மேற்பட்ட சிறப்பு பிரிவுகள் இடம்பெற்றன. 30க்கும் மேற்பட்ட அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் மற்றும் 25க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டு லூலு ஊழியர்களுக்கு உயர மருத்துவ உதவிகள் பெற உறுதி செய்தனர்.
குவைத்தில் ஒரு வெளிநாட்டவர் தனது பணிப்பெண்ணை சட்டவிரோதமாக காவலில் வைத்து கொடுமைப்படுத்தினார் என்ற குற்றத்தின் அடிப்படையில் தொடரப்பட்ட வழக்கின் காரணமாக நஷ்டஈடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் விளைவாக பாதிக்கப்பட்டவர் தீவிரமாக உடல் மற்றும் மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருந்தார். இதன் அடிப்படையில் தொடரப்பட்ட வழக்குகளின் அடிப்படையில் அவருக்கு நஷ்டஈடுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. சிவில் மீள் நீதிமன்றம் ஆரம்ப தீர்ப்பை உறுதி செய்ததும் குற்றவாளி பாதிக்கப்பட்ட பணிப்பெண்ணுக்கு தற்காலிக நிவாரணத் தொகையாக 30,000 குவைத்தினார் வழங்க வேண்டும் என்று உத்தரவு. இந்த கொடூர சம்பவம் குவைத்தின் முபாரக் அல் கபீர் கவர்னரேட்டில் நடைபெற்றுள்ளது. இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் சார்பாக வழக்கறிஞராக செயல்பட்ட முகமது அல் அஜ்மி குற்றச்செயல்களின் தீவிரத்தை குறிப்பிட்டு கொடுமை, சட்டவிரோத சிறை தண்டனை, இறுதியில் நெருப்பிலெரித்து கொலை செய்த சம்பவங்களை வலியுறுத்தியிருந்தார். நீதிமன்றம் இதை பரிசீலித்து பாதிக்கப்பட்டவருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பொருளாதார மனநிலை பாதிப்புகளை கருத்தில் கொண்டு இந்த இழப்பீட்டை சட்டப்பூர்வ இரத்த பணம் என்று வழங்க உத்தரவு. பாதிக்கப்பட்டவருக்கு 25% நிரந்தர ஊனமுற்ற நிலை ஏற்பட்டு அவரது உடல் திறன்களை பாதித்துள்ளது. இந்த வழக்கு மனித உரிமை மீறல்களை செய்த எவரும் எந்தவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. நீதிமன்றம் இந்த தீர்ப்பை தனிப்பட்ட மற்றும் சமூக பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்ப்பாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக வீட்டு வேலைக்காரர்கள், வீட்டு பணிப்பெண்கள், வீட்டு சாரதிகள் போன்றோர் பொருளாதார ரீதியாக பலவீனமானவர்கள் ஒடுக்குமுறையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டியது மிக அவசியம். குவைத்தானது மனித உரிமைகள் பிரச்சினையில் நீண்ட ஆண்டுகளாக பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்து வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. குவைத்தில் விசிட் வீசா வழங்கிய குவைத் குடிமகன் கைது செய்யப்பட்டார். சீனா நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு ஹக்கிங் கும்பல், அதாவது இன்டர்நெட் தொடர்பான மோசடி செய்யும் கும்பல்களுக்கு விசிட் வீசா வழங்கிய குவைத் குடிமகனை இவ்வாறு கைதாக்கியிருக்கின்றார். இதே நேரத்தில் பிரதான சந்தேக நபர்கள் 6 பேருக்கு விசிட் வீசா வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் ஹேக்கிங் தொழிலை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவர்களில் 4 பேர் நாட்டை விட்டு வெளியேறிவிட்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. தற்சமயம் விசிட் வீசா வழங்கிய குவைத் குடிமகனே கைதாகியிருக்கின்றார். நன்றி. மீண்டும் இன்னுமொரு குவைத் பற்றிய செய்திகளோடு உங்களை சந்திப்போம். நாளாந்தம் குவைத் பற்றிய செய்திகளை அறிவதற்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். எமது குவைத் வாழ் நண்பர்களுக்கு இந்த செய்தியை சென்றடைய செய்யுங்கள். எமது வாட்ஸ்அப் வலைத்தளமானது கொமெண்டில் தருகின்றேன், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள்.